ஹலோ, ரம ரம புப்போடு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். இந்த இனிமையான சிற்றுண்டிகளை நாங்கள் சாப்பிட தொடங்கும் முன் பிரம்மா மஞ்சள் சாமந்தி மலர் மாலையை என் கழுத்தில் அணிவித்தார். நான் ஆச்சரியப்பட்டேன் மற்றும் கடுமையாக எதிர்த்தேன். ஏனென்றால் இந்த இந்திய வழக்கம் பொதுவாக புகழ்பெற்றவர்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. நான் என்னை இந்த பிரிவில் எப்போதும் நினைத்ததில்லை. ஆனால் சகோதரரே, அவர் புன்னகையுடன் கெஞ்சுகிறார், என் இல்லத்திற்கு வருகை தந்த முதல் ஐரோப்பியர் நீங்கள்தான். என் நண்பரான முதல் நபரும் நீங்கள்தான். இந்த வழியில் உங்களை கௌரவிப்பதன் மூலம் எனக்கு மகிழ்ச்சியும் உண்டாகுது, இந்த பெண்மணிக்கும் மகிழ்ச்சியை தருகிறது. என்னுடைய மேலும் எதிர்ப்புகள் எந்த பயனும் அளிக்கவில்லை என்பதை தெரிந்து கொண்டு நான் வாயை மூடிக்கொண்டேன். என் ஜாக்கெட்டின் மேல் சாமந்தி பூக்களின் மாலையை சம்பிரதாயமாக போர்த்தி கொண்டு தரையில் உட்கார வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த விசித்திரமான காட்சியை என் நண்பர்கள் யாரும் பார்த்து என்னை பார்த்து சிரிக்க முடியாத அளவுக்கு ஐரோப்பியா மிகவும் தொலைவில் உள்ளது என்பதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தேன். நாங்கள் தேநீர் அருந்துகிறோம், பழங்களை சாப்பிடுகிறோம், சிறிது நேரம் மகிழ்ச்சியாக பேசுகிறோம். பிரம்மா குடிசையை கட்டியதாகவும் கரடுமுரடான தளபாடங்களை தனது கைகளால் செய்ததாகவும் எனக்கு தெரிவிக்கிறார். மூலையில் உள்ள பெஞ்சில் உள்ள காகிதங்களை பார்ப்பது என் ஆர்வத்தை தூண்டுகிறது. மேலும் அவற்றின் காரணத்தை சொல்லும்படி நான் அவரிடம் கெஞ்சுகிறேன். ஏனென்றால் அந்த காகிதங்கள் அனைத்தும் இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ளது. அவை பச்சை மையில் எழுதப்பட்டிருப்பதையும் நான் கவனிக்கிறேன். பிரம்மா ஒரு கைப்பிடி காகிதங்களை எடுக்கிறார். அவை விசித்திரமான எழுத்துக்களில் எழுதப்பட்டிருப்பதாக நான் உணர்கிறேன். அவை தமிழ் என்று எளிதில் அடையாளம் காணப்படுகின்றன. என்னுடன் வந்த மாணவர் ஆசிரியர் அந்த ஆவணங்களை ஆய்வு செய்கிறார். ஆனால் அவற்றை படிக்க மிகவும் சிரமமாக இருப்பது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை என்றும் சொல்கிறார். அவை ஆரம்ப நூற்றாண்டுகளில் இலக்கிய வடிவமாக இருந்த, ஆனால் இப்போதெல்லாம் சிலரால் மட்டுமே புரிந்து கொள்ளப்படும் ஒரு காலாவதியான தமிழில் எழுதப்பட்டுள்ளன என்று அவர் எனக்கு தெரிவிக்கிறார். தமிழ் தத்துவம் மற்றும் இலக்கியத்தின் சிறந்த கிளாசிக்ஸ் துரதிர்ஷ்டவசமாக இந்த தொன்மையான மொழியில் எழுதப்பட்டுள்ளன. இது உயர் தமிழ் என்று அழைக்கப்படுகிறது, மேலும் இது நவீன வாழும் வட்டார மொழியில் மட்டுமே தெரிந்தவர்களுக்கு இடைக்கால ஆங்கில பரிசுகளை விட சராசரி ஆங்கிலம் தெரிந்த நபருக்கு அதிக சிரமங்களை அளிக்கிறது. இந்த ஆவணங்களை நான் பெரும்பாலும் இரவில் எழுதுகிறேன் என்று பிரம்மா விளக்குகிறார். அவற்றில் சில வசனத்தில் எழுதப்பட்ட எனது யோகா அனுபவங்களின் கணக்குகள், மேலும் சில நீண்ட கவிதைகள், அங்கு நான் என் இதயம் அதன் மதத்தை பேச அனுமதிக்கிறேன். என் மாணவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் சில இளைஞர்கள் இந்த எழுத்துக்களை சத்தமாக படிக்க அடிக்கடி இங்கு வருகிறார்கள். பிரம்மா ஒரு கலைநயமிக்க ஆவணத்தை எடுக்கிறார். அது சிவப்பு மற்றும் பச்சை மைகளால் எழுதப்பட்டு, பச்சை நிறத்தில் கட்டப்பட்ட இளஞ்சிவப்பு காகிதத்தின் சில பக்கங்களை கொண்டுள்ளது. நான் இதை உங்களுக்காகவே குறிப்பாக எழுதியுள்ளேன் என்று அவர் அறிவிக்கிறார். இளம் மொழிபெயர்ப்பாளர் அதை எடுத்துக்கொண்டு பார்க்கிறார். அதில் 84 வரிசைகள் கொண்ட ஒரு கவிதையாக காண்கிறார். அது என் பெயரை குறிப்பிட்டு தொடங்கி முடிகிறது. ஆனால் இதை தாண்டி அந்த இளைஞனால் அதை படிக்க முடியவில்லை. அவர் அவ்வப்போது வரும் வார்த்தைகளை புரிந்துகொண்டு அந்த கவிதையில் ஏதோ ஒரு தனிப்பட்ட செய்தி இருப்பதாக தெரிவிக்கிறார். ஆனால் அது மிகவும் உயர்ந்த தமிழில் எழுதப்பட்டிருப்பதால் அதை முறையாக மொழிபெயர்க்க அவரால் முடியவில்லை என்றும் என்னிடம் கூறுகிறார். இருப்பினும் இந்த எதிர்பாராத பரிசை பெற்றதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், குறிப்பாக இது யோகியின் நல்லெண்ணத்தின் வெளிப்பாடு என்பதால். எனது வருகையின் கொண்டாட்டங்கள் இறுதியாக முடிந்ததும், வயதான பெண்மணி அங்கிருந்து போய்விடுகிறார். நாங்கள் தீவிரமான பேச்சில் அமர்கிறோம். யோகாவில் மிக முக்கியமான பங்கை வகிக்கும் மிகவும் ரகசியமாக மூடப்பட்டிருக்கும் சுவாச விஷயத்தில் நான் மீண்டும் மூழ்கிவிடுகிறேன். இப்போதைக்கு வேறு எந்த பயிற்சிகளையும் எனக்கு காட்ட முடியாது என்று பிரம்மா வருத்தப்படுகிறார். ஆனால் அவர் தனது கோட்பாடுகளை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்ல தயாராக இருக்கிறார். இயற்கை ஒவ்வொரு மனிதனுக்கு 21,600 சுவாச தாளங்களை அளவிட்டுள்ளது. அவற்றை அவன் ஒரு சூரிய உதயத்திலிருந்து மறு சூரிய உதயம் வரை தினமும் இரவும் பகலும் பயன்படுத்த வேண்டும். விரைவான, சத்தமான மற்றும் கொந்தளிப்பான சுவாசம் இந்த அளவை மீறுகிறது. எனவே ஒருவரின் ஆயுளை குறைக்கிறது. மெதுவான, ஆழமான மற்றும் அமைதியான சுவாசம் இந்த அனுமதியை சேமிக்கிறது. இதனால் ஆயுளை நீட்டிக்கிறது. சேமிக்கப்படும் ஒவ்வொரு சுவாசமும் ஒரு பெரிய இருப்பை உருவாக்க செல்கிறது. மேலும் இந்த இருப்பிலிருந்து ஒரு மனிதன் கூடுதல் ஆண்டுகள் இருக்க உயிர் வாழ முடியும். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா புப்போட்டு.